எவ்வளோப்பா பீச்சில்? ஆ, அடல்ட்டுக்கு எவ்வளவு, பசங்களுக்கு எவ்வளவு?
சின்ன பசங்க போனால் 100 ரூபா தான், பெரியவங்க போனால் 200 ரூபா. நீங்களும் பாப்பா உட்காந்தா பாப்பா காசுக்கு 3 வாட்டி தான்.
அப்படியா? ஆ ஆ 200 ரூபாயா அடல்ட்டுக்கு? போப்போ, அப்புறம் வரேன் போ. உன்னை வீடியோ எடுத்துட்டேன். மெரினா பீச்சோட இதில் Marina beach at 5 AM, sorry 5 PM. ஆமாம், குதிரை ஏறுறதுக்கு வந்து அடல்ட்டுக்கு 200 ரூவா, சின்ன பசங்களுக்கு 100 ரூவா அப்படின்றாரு. கொஞ்ச நாள் முன்னாடி கேட்டப்போ 50 ரூபா சொன்னாங்க. இல்லை ரேட் ஏறிடுச்சான். இல்லை கோவிட் எல்லாம் வந்தது இல்லையா, அதனால் ஏறிடுச்சு. நாங்கள் ஒரு 1 இயருக்கு முன்னாடி கேட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, இல்லை ஜெர்மன் மிஷின் போட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு பால் வேறு கிடக்குதே. ஓ, டென்னிஸ் பால், இல்லை சூப்பரான டென்னிஸ் பால். இந்தா பாபு, இந்தா பால், இந்தா பால் கூட. அந்த ஃப்ரிஸ்பியை தூக்கி போடு. கூட கூட நானே விட்றேன் பார். சூப்பராக காத்தடிக்கிற திசையில் விட்றேன் பார். போய் எடுத்துகிட்டு வா, நீ தான் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வரணும். நகர் எங்கே கத்துற? இந்தா விட்றா, எடுத்துகிட்டு வரியா? வீடியோவில் வர்ற இல்லை, வந்து எடுத்துகிட்டு வா. ஸ்டார் ஆகிட்ட வேறு, வீடியோவில் வேறு வர்றேன், கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு. இங்கே வா, காற்றடிக்கிற பக்கம் விட்றேன் வா. ஐயோ, இங்கே தான் விழுந்துச்சு, போய் எடுத்துகிட்டு வா போ. இப்போ உருண்டுனே போகுது பார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஃப்ளைட் ஒன்று போச்சு. ஏதோ மெட்ராஸ் டு ஐஎக்ஸ்ஐன்னு போட்டுருந்துச்சு. ஐஎக்ஸ்ஐன்னு எந்த கண்ட்ரின்னு தெரியல. கிட்டத்தட்ட 6400 மீட்டர் ஹைட்டு, 6500 ஃபீட் ஹைட்டு. அதுவே இவ்வளோ பக்கத்தில் 200 ஃபீட் மாதிரி தெரியுது நமக்கு. ஃப்ளைட் ரேடார் ஆப்பில் பார்த்தா தெரியும். ஃப்ளைட்டு போகும்போது பார்க்கலாம் என்ன ஹைட்டில், ஆல்டிடியூட் என்ன ஃபீட், எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் போயிட்டு. அந்த மேக்னெட் வச்சு பேய் பிடிக்க போகிறான். இப்படி உள்ளே விட்டு எடுக்கணும், அப்போ தான் பேய் நிறைய வரும். இதோ பேய் வரும்டா, பேப்பரில் வச்சுன்னா பேய் நிறைய பேய் வரும்.
பாபு கருப்பு.
இந்தா இதா பேய், இதா நிறைய பேய் வந்துருச்சு பார்த்தியா?
பேயா?
இதா இவ்வளோ
அது பேயா? அது பேயா? மண்ணு போ.
எவ்வளோ இருக்குது பார்த்தியா?
அது மண்ணுடா போயா.
யாரா அது ஏற்று பேசுறது? இப்போ ஒரு ஃப்ளைட் ஒன்று வந்துட்டுருக்கு. அது வந்து கேமராவில் கவர் ஆகுதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 6000 அடிக்கு உயரத்துக்கு மேலே இருக்கும். ஃப்ளைட் ரேடாரில் பார்த்தா தான் தெரியும். 6000 அடி உயரத்துக்கு மேலேயே இவ்வளோ பெருசாக தெரியுதுன்னா கீழே எவ்வளோ பெருசு இருக்கும். இந்த ஃப்ளைட் வந்து குவஹாத்தி போகிற ஃப்ளைட்டு. இப்போ வந்து திருவொற்றியூர் அதெல்லாம் தாண்டி போயிட்டுருக்கு. 8400 அடி உயரம். இப்போ எதிர்காற்றுல போடும், நம்மகிட்ட ரொம்ப தூரம் போகும். ஐயோ ஐயா, எடுத்துட்டு போ. எதிர்காற்றுல போட்டால் எங்கே போகுது பார்த்து இல்லை, இப்படி போட்டால் தான் நல்லா போகும். போகிறோம், அங்கே போகுது பார், அந்த ஃபேமிலி கிட்டே போகுது பார். போய் எடுத்துகிட்டு போ. சும்மா தூக்கி போட்டால் எவ்வளோ தூரம் போகுது பார். ரொம்ப நாள் கழித்து பீச்சு பக்கம் வந்தாச்சு. பீச்சு சன் வந்து செகண்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். ஆமாம், கடல்னு ஒன்று இருக்குது, அவனுக்கு தெரியாது. இப்போ தான் செகண்ட் டைம். இந்த fisheries development கார்பரேஷனில் வந்து இந்த பஸ்ஸில் ஒன்று குக்கிங் பண்ணிகிட்ருப்பாங்க. நண்டு சூப்பு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஃபிஷ் ஃபிங்கரு, அப்புறம் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ அந்த கடைக்கு தான் போகலான்னு பார்த்தேன். நேற்று வந்து எலெக்ஷன் டே, இன்றைக்கி சாட்டர்டே. இன்றைக்கி என்னமோ அந்த ரெண்டு பஸ்ஸும் நிற்கும், ஒன்றுக்கு ரெண்டு பஸ்ஸு நிற்கும். காணா மேபி ரெண்டு பஸ்ஸும் பட்டினப்பாக்கத்துக்கிட்ட நிற்கிதுன்னு நினைக்கிறேன். அங்கே மெட்ரோ ஒர்க் நடக்கிறதுனால ரெண்டு பஸ்ஸுமே இங்கே தான் நின்றுட்டு இருந்துச்சு. பட்டினப்பாக்கத்துக்கிட்ட நிற்க வேண்டிய பஸ்ஸும் இங்கே மெரினா பீச்சில் நிற்க வேண்டிய பஸ் ரெண்டுமே இங்கே தான் நிற்கும். ஃபுட் வேன் அந்த மாதிரி. ஸோ இப்போ ரெண்டு பஸ்ஸுமே காணோம் இன்றைக்கி, என்னன்னு தெரியல. சாட்டர்டே சண்டே லீவு போல். எவ்வளோ அயன் இரும்பு இது எவ்வளோ கலெக்ட் பண்ணியாச்சு பார். இப்போ இதை வச்சு வந்து வீட்டில் போய் விளையாடுவோம். கப்பல் தெரியுதா பாரு.
சரி.
நல்லா பார், கப்பல் தெரியுதா? அங்கே நிற்கிதில்ல நேரா.
பெருசாதான் பெரிய.
அங்கே இருக்கு பார், தோ பார்.
ஆ ஏர்கன் குருவி சுடுற துப்பாக்கி. ஏர்கன் தானே? ஏர்கன் தானே? எவ்வளோ
ஏன் சார் டவுட்டாக இருக்கு?
எவ்வளோ ஒரு தடவை சுடணும்னா?
ஒரு தடவை 10 நிமிடம்.
10 குண்டு 50 ரூபாயா? ஆ. எல்லாமே ஓரளவுக்கு ரேட்டு இருக்கும். ஃபிஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முழு கிழங்கா மீன் அப்படியே ஃப்ரை பண்ணி கொடுத்தா 90 rupees, 100 rupees, 120 rupees அந்த மாதிரி இருக்கும். எல்லாமே ரேட்டு அதிகம்தான். உங்களுக்கு சீப்பாக வேணும்னா காசிமேடு தான் போகணும். ஐயோ, கால் வரைக்கும் வந்துருச்சு. பௌர்ணமி பக்கத்தில் வந்துருச்சா? பௌர்ணமி அப்போ தான் இந்த மாதிரி வரும். மெயினாக நிலா வந்து அந்த மாசு வச்சு அப்படியே பிடிச்சி இழுக்கும்போது பெரிய பெரிய அலையெல்லாம் வரும். இங்கே யாரோ டிஎம்கேவோட கொடி ஒன்று பறக்க விட்டுருக்காங்க. தெர்மாக்கோலில் குத்தி வச்சுருக்காங்க போல். கடலுக்கு நடுவில் பிளாக் அண்ட் ரெட்டில் ஒரு கொடி ஒன்று பறந்துக்கிட்டு இருக்கு. இங்கேருந்து ஜூம் பண்ணால் தெரியுமான்னு தெரியல.
ஸ்கை அப் ஏர்லைன்ஸ் வந்து 2200 அடி ஹைட்டு. வந்து 38,000 அடி உயரத்தில் போயிட்டுருக்கிற மாலே அப்படின்ற மாலத்தீவுக்கு போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஃப்ளைட்டை வந்து இப்போ நம்ம ஜூம் பண்ண போகிறோம். அவ்வளோ 38,000 ஃபீட் உயரத்தில் போயிட்டுருக்கு. அவுட் ஸ்டேஷன் போயிட்டுருக்கு. சென்னையில் இறங்க போகிற ஃப்ளைட்டு 10,000 ஃபீட் உயரத்தில் போயிட்டுருக்கு. அதுக்கு வந்து டைம் அலாட் பண்ணியிருக்காங்க போல். 10,000 ஃபீட். இங்கே திருவொற்றியூர் சைடு ஒன்று போயிட்டு இருந்துச்சு, அது இன்னும் உயரத்தில் போயிட்டுருக்கு. அதுவும் சென்னையில் இறங்குற ஃப்ளைட்டு தான். அதுவும் எல்லாத்துக்குமே வந்து எல்லாம் ஒரே டைமில் வந்ததுனால ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைரெக்ஷனில் போயிட்டுருக்கு. எவ்வளவு? 10 ரிங்க 50 ரூபாயா? நல்லா இருக்கு. ஓகே, பட் என்ன பக்கத்து மெரினா பீச்சுக்கு நடுவில்.
தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகம் ப்ரைஸ் லிஸ்ட்டெல்லாம் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வளர்பிறை தான் கிட்டத்தட்ட. இந்த பக்கம் சூரியன் மறையவும் அந்த பக்கம் நிலா உதிக்கவும் கரெக்டாக இருந்திருக்கு. அதான் பெரிய பெரிய அலைகள் வந்திருக்கு. இப்போ போயிட்டு நம்ம வந்து ப்ரைஸ் லிஸ்ட்டு பார்க்கலாம்.